சொன்னா கேக்குறியா? புடவையெல்லாம் நெருப்படி தெரியுது, தெரியல?
அப்படிங்களா?
என்ன ஒப்புறீங்களா? இப்படி ஏதாவது ஆபத்து வரும்னு பயந்துதானே சமையல்ல இருந்து சகல கர்மங்களை நானே செய்து தொலைக்கிறேன். குருடிய கல்யாணம் பண்ணிட்டு கொலை பண்ணிட்டான் பழுதடி வைக்க எப்படி எல்லாம் செய்யற? உன்னை யார் இதெல்லாம் செய்ய சொன்னா? வெளியில இருந்த கட்டளை கொண்டாந்து ஏன் உள்ளார போட்டேன்?
தவறா நினைக்காதீங்க. வெளியில மழை போல பனி பெய்யுது, உங்க உடம்பு கொத்துக்காதேன்னு தான் கொண்டு வந்து உள்ள போட்டேன்.
ஆஹா, என் உடம்ப பத்தி நீ ஒண்ணும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் தான் எந்த நிமிஷத்திலையும் மரணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேனே. இந்த வெறும் வாழ்க்கையிலிருந்து விடுதலை கிடைச்சா போதும்னு நினைச்சிட்டு இருக்கிறேனே. வாழ்க்கையா இது? கொடுமைடாப்பா, கொடுமை. அழுகிறியாப்போ? எதுக்காக அழுகிற? இங்கதான் வாழ்க்கை அழுதுகிட்டு இருக்க, நீ வேற அழுது தொலைக்கணுமா? அழணும்னா உங்க அம்மா வீட்டுல போய் அழுகு போ.
அம்மா வீட்டுக்கு அவங்களுக்கு பாரம் குறைஞ்சா போதும்னு தானே எனக்கு கல்யாணத்தை பண்ணி வெளியே அனுப்புனாங்க. இங்கேயாவது நான் அழுதா ஏன் அழுகிறேன்னு நீங்க கேக்குறீங்க, அங்க கேக்குறதுக்கு கூட நாதி இல்லைங்களே.
சரி சரி, நீ எங்கேயும் போக வேண்டாம், இங்கே இரு. இந்த பாரு, எனக்கு பணிவிட செய்யணுங்கிற ஆர்வத்துல ஏதாவது தப்பா பண்ணிட்டு அவதிப்படுற பாரு, அதை மட்டும் விட்டுடு.
இன்னைக்கு சான்ஸ் தான். நாலு நாள் நோட் பண்ணுங்க.
நாலாம் அது ஊட்டியில கடைசியில வந்துச்சடா, அதுக்கு மேல குதிரையே காணும். குளிர் தாங்க முடியல போல் இருக்குது.
என்ன இதெல்லாம் பாக்குறதுக்கு ஏன் நேரம்? நம்ம போகும்போதே பாத்துட்டு போகக்கூடாது. ரெண்டரை மணிக்கு ஃபர்ஸ்ட் மீட்டிங். டிக்கெட் எல்லாம் போறதுக்கு வாங்கி வச்சுட்டேன்.
போறதுக்கு மட்டுமா வாங்கினேன்?
ஆமா.
மடையா, ரேஸுக்கு போறவன் வர்றதுக்கு சேர்த்து வாங்கடா. எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோ. ம்
இது டேய் ஆமா.
இந்த ஆறு இருக்க, இதை ஹைதராபாத்ல அடிபட்டுச்சு, அதனால அது மேல ஒண்ணுமே.
ஐயா, அப்ப வேற
காப்பியா காப்பி வண்டிக்காரன் காப்பி போடுறான்.
என்ன
காப்பி
என்னன்னு?
அடப்பாவி,
அடப்பாவி என்னடி, என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணா திருந்திடுவான்னு சொன்னேன். இப்போ நாம ரெண்டு பேரும் அழகுக்கு போதாம இந்த குழந்தையும் அழும்படி ஏற்பட்டு.
நீங்க என்னங்க நீங்க கல்யாணம் ஆகி இந்த புள்ள கிட்ட அவன் என்ன ஆசையா இருந்தான், என் கலியெல்லாம் தீந்துடுச்சுன்னு நினைச்சேன், திடீர்னு இப்படி மாறிட்டானே.
ஆமா அத்தை, நீங்க சொல்றது உண்மைதான். திடீர்னு சிரிக்கிறாரு, திடீர்னு கோச்சுக்கிறாரு. அவர்கிட்ட எந்த நேரத்துல எப்படி பழகுறதுன்னே புரியல.
என்னம்மா திடீர்னு சிரிக்கிறானா, திடீர்னு கோபிக்கிறானா, திடீர்னு அழுகுறானோ?
ஆமா. ஆமா மாமா.
அவன் ஏன் அழுகுறான், நம்ம தான் அழுகுறோம் திடீர் திடீர்னு.
அப்ப சரி, புரிஞ்சு போச்சு.
என்ன
இவன் செய்யற குறும்புத்தனத்தை பார்த்தா மனுஷன் செய்யறாப்புல இல்ல, என்னமோ தோஷம் பட்டிருக்குது. இதுக்கு சரியான பரிகாரம் தேட வேண்டியதுதான். பார்த்துடுவோம்.
யாரு?
நான் மெட்ராஸ்ல இருந்து வர்றேன். உங்க வீட்டுக்காரர் எங்கம்மா?
வேலைக்கு போயிருக்காரு.
அப்படியா? என்ன வேலை செய்யறாரு?
ஏதோ விவசாய ஆபீஸ்ல குமாஸ்தா வேலை பாக்குறதாக சொன்னாங்க. ஆமா, நீங்க யாரு?
அவர் மெட்ராஸ்ல படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எங்க வீட்டுல தான் தங்கியிருந்தாரு.
ஓ அப்படியா?
ஏமா? ஏ என்ன?
ஒண்ணுமில்ல, அவர் இல்லாத நேரத்துல வந்திருக்கீங்க. உங்களுக்கு மரியாதை எப்படி பண்றதுன்னு.
அடடா, அதுக்கு என்ன, பரவாயில்ல, கொஞ்சம் தள்ளிக்குமா, உட்காரு.
என் நிலைமைய பாத்தீங்களா?
என்னம்மா?
விருந்தாளியா வர்றவங்களை கூட நான் வேலை செய்ய வைக்க வேண்டியிருக்கு.
அடட, இதை நான் என் வீடு மாதிரி நினைச்சுக்கிறேன். ஆமா, நீ தனியாவா இருக்க?
அரண்மனையில பிறந்தாலும் அதிர்ஷ்ட கட்டைங்க என்னைக்குமே அனாதிங்க தானே.
என்னம்மா இப்படி சொல்ற? இந்த உலகத்துல உன்னை விட ஒரு அதிர்ஷ்டக்காரி பிறக்க முடியுமா? எந்த பெண்ணுக்குமே கிடைக்க முடியாத புருஷன் உனக்கு கிடைச்சிருக்கிறாரே அம்மா.
அப்பேற்பட்ட உத்தமர் எனக்கு கிடைச்சிருந்தோம் என்னால அவருக்கு எந்தவித பணிவிடையும் செய்ய முடியலையே.
குமுதா, ஏமா அழுற? எதுவா இருந்தாலும் எங்கிட்ட சொல்லு. என்ன உன் சகோதரி போல நினைச்சு சொல்லு. என் மேல நம்பிக்கை இருக்கா?
அக்கா, உங்க உருவத்தை என்னால பார்க்க முடியலையே தவிர உங்க குரலை கொண்டு உங்க அன்பு உள்ளத்தை என்னால நல்லா புரிஞ்சிக்க முடியுதக்கா.
அது போருமா எனக்கு? சொல்லு, என்ன சமாச்சாரம்?
அவருக்கு வாழ்க்கையில கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லக்கா. அந்த நிம்மதியை எப்படி உண்டு பண்றதுன்னு எனக்கும் தெரியல. ஒரு கால் நான் இறந்து போனா அந்த நிம்மதி அவருக்கு ஏற்படுமோ என்னவோ.
நீ இவ்வளவு பெரிய முடிவுக்கு வர்றது சுத்த பைத்தியக்காரத்தனம். ஏமா, நாம இருந்து சாதிக்க முடியாத காரியத்தை இறந்தா சாதிக்க போறோம்?
இல்லக்கா, நிச்சயமா அந்த வழியிலே தான் முடியும். நான் ஏன் சொல்றேன்னா, அவர் மனசுல வேற யாரையோ நினைச்சு ஏங்கிக்கிட்டே இருக்கார். சாந்தி, நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுன்னு எத்தனையோ இரவு தூக்கத்துல உளறிக்கிட்டே இருக்கார். நான் இறந்த பிறகாவது அவர் நினைச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியா இருக்கட்டுமே.
இதுவா உன் சாமர்த்தியம்? இதுவா தமிழ் பெண்களுக்கு அழகு?
நான் வேற என்னக்கா பண்றது?
நான் சொல்றபடி நடந்துகிட்டேன்னா அவர் மனசை நிச்சயமா உன் பக்கம் திருப்ப முடியும்.
எப்படி அக்கா?
எழுந்திருமா சொல்றேன். குமுதா, நீ இப்ப எப்படி இருக்க தெரியுமா?
எப்படி இருக்கே?
ரொம்ப அழகா இருக்கம்மா.
அப்படியா அக்கா? அவர் வர்றார் போல இருக்கே.
என்ன இது அலங்காரம் உனக்கு யார் செஞ்சது? உங்க அம்மா வந்து போனாங்களா?
இல்லைங்க.
ஏன் போய் சொல்றேன்? என் கணவன் என்கிட்ட அன்பு செலுத்தல, ஆதரவு காட்டலன்னு சொல்லி அழுதுருப்ப. இப்படி அலங்காரம் பண்ணியாவது மருமகனை சந்தோஷப்படுத்தலாம்னு செய்துட்டு போயிருக்காங்க, அப்படிதானே?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, சத்தியமா சொல்றேன். எங்க அம்மா இங்க வரவே இல்லை. யாரோ
யாரோ ஆகாயத்திலிருந்து குதிச்சு வந்திருக்காங்க உனக்கு சிங்காரம் பண்றதுக்காக. எந்த வித அலங்காரம் பண்ணாம நீ அழகு தேவதையாத்தான் இருந்து தொலைக்கிற. யாரும் இல்லைன்னு சொன்னது? பார்வை இல்லாத உங்ககிட்ட செலுத்த முடியாத அன்பையா இந்த பகட்டான அலங்காரத்துக்கு நான் செலுத்த போறேன்? உண்மைதான். அலங்காரம் ஆடம்பரம் இதை வச்சு புருஷனை மயக்க நினைக்கிறது குடும்ப பெண்களுக்கு அழகு இல்ல. சித்தி படுத்துங்க பேசாம. என்ன இது? விருந்தாளியா வந்தவங்க வேலைக்காரியா மாறலாமா?
இட்ட வேலையை செய்கிறவ வேலைக்காரி, தான் தொட்ட காரியத்தை சாதிக்கிறவளுக்கு பேர் என்ன தெரியுமா?
சாமர்த்தியக்காரி. நீ தொட்டது துலங்கும், உன் கை பட்டது விளங்கும்.
என்ன பாராட்டுறது இருக்கட்டும், அந்த பொண்ணு தனியா வீட்டுல விட்டுட்டு போறீங்களே, ஒரு வேலைக்காரி வைக்க கூடாது?
இதுக்கு நான் என்ன பதில் சொல்றது? நேற்று வரையில் நான் மனுஷனாவே இல்லை. உன்னுடைய அறிவுரைகளை கேட்ட பிறகுதான் என்னுடைய குழப்பமெல்லாம் நீங்கி புது தெளிவு பெற்றிருக்கிறேன்.
அது மட்டுமல்ல, சென்றதனை மீளாது மூ.
ஏன் நிறுத்திட்ட சொல்லு? மூடரே.
இனி அதனை சிந்திக்க ஒண்ணாது, இன்று நாம் புதிதாய் பிறந்தோம் என்ற எண்ணம் அதை திண்ணமுறை இசைத்துக் கொண்டு தின்று விளையாடி இன்புற்றிருப்பீர்.
யாரு?
நீரும் உமது மனைவியும். புரியுதா?
என்ன உனக்கு புரியுதா?
குமுதாவுக்கு புரியும், உங்களுக்கு புரியுதான்னு கேக்குறேன்.
புரியுது சாந்தி.
சாந்தி அக்கா, அக்கா நீங்க தான் சாந்தியா? ஆமாம்மா.
என்கிட்ட நீங்க சொல்லவே இல்லையே. நீங்க மனித பிறவிதானா?
குமுதா, நான் தவறு செய்துட்டம்மா. நான் இங்க வரணும்னே வரல. வேடந்தாங்கல்ல பறவைகள் சரணாலயத்தை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அப்படியே உங்க வீடு கண்ணுல பட்டுச்சு. உங்களை எல்லாம் பார்க்கத்தாம நான் வந்தேன்.
நீங்க மட்டுமா வந்தீங்க? என் வாழ்க்கையின் இன்ப விளக்கையே கொண்டு வந்துட்டீங்களே அக்கா. உங்களை நான் என்ன சொல்லுவேன்? நீங்க என் தெய்வம், என் தெய்வம். நீங்க அடிக்கடி வந்துகிட்டே இருக்கணும்.
வர்றம்மா, நான் வர்றேன்.
ஓம் காளி நீலினி பயங்கரி சங்காரி உபகாரி தீயவர்க்கு அபகாரி பவானி, இவனை கொஞ்சம் கவனி. ஐயா, உங்க பையனுக்கு திடீர் திடீர்னு தானே குணம் மாறுது.
ஆமாங்க.
அப்ப நான் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் திடீர் திடீர்னு பதில் சொல்லி ஆகணும்.
சொல்றேங்க.
ஆகட்டுங்க.
தோஷத்துல பல தோஷம் உண்டு. உங்க குடும்பத்துல சந்தோஷம் உண்டா?
அது இல்லைன்னு தானுங்களே உங்களை கூப்பிட்டு இருக்குது.
அப்ப உங்க பையனுக்கு ஜலதோஷம் உண்டா?
அது மழை காலத்துல அவனுக்கு வருங்க.
அது டாக்டர் கிட்ட காமிக்க வேண்டியது. பரதேசம் உண்டா?
அவன் செய்யற கொடுமையை பார்த்து நாங்க தாங்க அந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, குணதோஷம் தானுங்க.
ஐயோ, அந்த தோஷம் இந்த காரியத்தை செய்யாதே. இருங்க, நம்ம பெரிய சாமி கிட்ட கேட்டு சொல்றேன்.
இது என்ன தோஷம்? குணதோஷமா? ஐயோ, ஜலதோஷமா? ஐயோ, இது என்ன தோஷம் சொல்லுங்களேன்.
முகூர்த்த தோஷம்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, இந்த பையன் இந்த பொண்ணுக்கு தாலி கட்டின நேரம் சரியில்லை. இப்ப நல்ல நேரம், இன்னொரு தாலி கட்டி ஆகணும்.
அத்தை, என்ன இதெல்லாம்?
என்ன நீங்க இப்படி பயப்படுறீங்க? இது நல்ல நேரம். இந்த பொம்மையை விட்டு இன்னொரு தாலி கட்டிக்க சொல்ற, வேற ஒண்ணும் இல்லை.
அது பொம்மையாச்சுங்களே, தாலி கட்டுமா?
இது என்ன நாஸ்திகள் கேட்க வேண்டிய கேள்வி என்னிடம் கேட்கிறீர் பெரியவரே? நான் சொன்னா நம்ப மாட்டீங்க. சாமி சொல்லுது பாருங்க, சுவாய் சுவாய். இந்த பொண்ணுக்கு யார் தாலி கட்டுறது? சுவாய். என்ன சத்தம் யாரு?
நீயே கட்டு.
ஐயா, என்ன கட்ட சொல்றாங்க? என்ன
யாரா அவன் ஓட்டுல தாலி கட்டுற சத்தம் கட்டு? யார் அவன்?
என்னடா இது? அடே
அறுபதாம் கல்யாணம் பண்றியா வீட்டுல?
என்னடா இது?
திங்கிற திமிரு. இன்விடேஷன் அடிச்சியா இல்ல எங்கிட்ட பர்மிஷன் கேட்டியா? யார கேட்டு அறுபதாம் கல்யாணம் பண்ண சொல்லு.
இது
யார கேட்டு பண்ண சொல்லலாம். யாரா நீ?
இது உங்களுக்கு அடிக்கடி குணம் மாறுதான், அதனால அவங்கள அது பார்க்கறதுக்காக வேண்டி என்ன வரவழைச்சாங்க.
யாரா? யாரு யாரு
அதுதான் இங்க நடந்துக்கிட்டு. இது சாரி, வேணாம் வேணாம், அது வேண்டாம், அது வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், அது வேண்டாம்.
யார் நானு? யாரு யாருடா குணமா இருக்கு? யாருடா குணம்? என்னடா பொம்மை கடை காமிக்கிற?
இல்ல பொம்மை இல்ல.
பொம்மை கடை அந்த கருப்பு எப்படி வாடா.
ஐயோ
சிக்கிக்கிட்டியா? சிக்கிக்கிட்டியாடா?
அடி கொல்லு, என் காயத்துல அடிக்கிற என் ஆத்மாவை உன்னால தீண்ட முடியுமா?
நான் என்னடா செய்வேன்? என்னடா செய்வேன்?
ஆத்மாவை நீர் நினைக்காது, நெருப்பு சுடாது.